என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார், என்று உரைப்பார். என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன்.
என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே.
மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்திற்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 91. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் வசனம், என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே. இத்திருப்பாடல் மிகவும் பிரபல்யமான ஒரு திருப்பாடல். இத்திருப்பாடல் ஒரு எதிர்நோக்கின் திருப்பாடலாக அமைந்திருக்கிறது என்று இன்று நாம் யோசிக்கப் போகிறோம். மனித வாழ்க்கையிலே பலவிதமான ஆபத்துக்கள் வருகின்றன. இத்திருப்பாடலின் ஆசிரியர் இரண்டு வகையான ஆபத்துக்களை பற்றி 3, 5, 6 வசனங்களிலே குறிப்பிடுகின்றார். அதில் இரண்டு வகையான ஆபத்துக்கள். ஒன்று, எதிரிகள், வேடரின் கண்ணி என்றும் பகலில் பாய்ந்து வரும் அம்பு என்றும் எதிரிகளை பற்றி குறிப்பிடுகின்றார். வேடரின் கண்ணி என்பது மறைவாக வைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்பாராத விதத்தில் அதன் மீது நடந்து போகும் பொழுது அது ஆபத்தை விளைவிக்கின்றது, நம்முடைய பயணத்தை தடுக்கிறது, நமக்கு பேரழிவை கொடுக்கின்றது. பகலில் பாய்ந்து வரும் அம்பு என்பது அது நம்மீது தொடுக்கப்படும் தாக்குதலை சுட்டிக்காட்டுகின்றது. எதிரிகளுடைய தாக்குதலை இந்த ஆசிரியர் நினைவுபடுத்துகின்றார். இரண்டாவது வகையான ஆபத்து கொள்ளை நோய்கள். கொள்ளை நோய்கள் அல்லது கொடிய வாதைகள் ஆண்டவரை நம்பி பின்பற்றி வாழ்வோரை தாக்கக்கூடியதாக இருக்கலாம். இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் எப்பொழுதெல்லாம் வருகின்றன என்பதையும் திருப்பாடல் எடுத்து சொல்கிறது பாருங்கள். இரவு, பகல், இருள், நண்பகல் என்று பல வேளைகளிலே நமக்கு ஆபத்துக்கள் வருகின்றன. சொல்லப்போனால் இரவிலும் பகலிலும் ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கின்றன என்பது சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆனால் இந்த ஆபத்துக்கள் மத்தியிலே ஆண்டவர் நம் பாதுகாப்பாய் இருக்கின்றார் என்பதுதான் நற்செய்தியாக இருக்கின்றது. ஆண்டவர் நமக்கு துணையாக இருப்பதால் நாம் தப்பித்து பிழைப்போம் என்பதுதான் எதிர்நோக்கின் செய்தியாக இருக்கின்றது. ஆண்டவர் எவ்வாறெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கின்றார் என்பதற்கு 7 அடையாளங்களை இத்திருப்பாடலில் நாம் பார்க்கலாம். முதலாவது, உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர். பாதுகாப்பு தருவது கூடாரம். சிறிய கூடாரத்திற்குள் சென்றுவிட்டால் வெயிலிலிருந்தும் மழையிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இறைவன் தம்மையே பாதுகாப்பு கூடாரமாக கொடுத்திருக்கின்றார். இரண்டாவது, வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர்.
வெயிலில்தான் தெரியும் நிழலின் அருமை என்னவென்று. அதுபோல வாழ்க்கையிலே வேதனைப்படுகிறவர்களுக்கு வல்லவராகிய ஆண்டவர் நிழல் தரக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி நிழலில் இருக்கின்ற பொழுது அது சுகமாக இருக்கும், அது நிறைவாக இருக்கும், அது புத்துணர்ச்சியை கொடுக்கும், புது தெம்பை கொடுக்கும். ஆண்டவர் அப்படித்தான் கொடுக்கின்றார். மூன்றாவது புகலிடம். நீரே என் புகலிடம் என்று வாசிக்கின்றோம். இறைவன்தான் நமக்கு அடைக்கல நகராக இருக்கின்றார். ஆபத்துக்கள் வருகின்ற பொழுது, தீயவர்கள் துரத்தி கொண்டு வருகின்ற பொழுது, மற்றவர்களினாலே ஒதுக்கி வைக்கப்படுகின்ற பொழுது, மற்றவர்களினாலே அழிவுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது நம்மை பாதுகாக்கும் நகராக இறைவன் இருக்கின்றார். இந்த அரண் சூழ்ந்த நகர்தான், இந்த அடைக்கல நகர்தான் ஆபத்தில் பாதுகாப்பையும் தங்க ஒரு இடத்தையும் கொடுக்கின்றது. நான்காவது அடையாளமாக நாம் படிப்பது அரண். ஒரு நகருக்கு பாதுகாப்பு தருவது அரண். எப்படி ஒரு நகரை எதிரிகளிடமிருந்து இந்த அரண் பாதுகாக்கிறதோ, அதுபோல கடவுளை நம்பி வாழ்வோருக்கு அவரே அரணாக இருந்து அவர் பாதுகாக்கின்றார் என்று நம்பிக்கை ஊட்டப்படுகின்றது. ஐந்தாவதாக தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார் என்று வாசிக்கின்றோம். எப்படி பறவைகள் தங்கள் குஞ்சுகளையெல்லாம் தங்களுடைய சிறகுகளிலே வைத்து பாதுகாக்கின்றனவோ, அவற்றின் வளர்ச்சிக்கு அவை உதவி செய்கின்றனவோ, அதுபோல ஆண்டவர் தம்முடைய சிறகுகளுக்குள் சிறிய குழந்தைகளாகிய நம்மை வைத்து பாதுகாக்கின்றார். பருந்திடமிருந்தும் கழுகிடமிருந்தும் அவர் நம்மை பாதுகாக்கின்றார். ஆறாவதாக கேடயமாக அவர் இருக்கின்றார் என்று வாசிக்கின்றோம். கேடயம் என்பது பெரிய போர்க்கருவி, அது உடல் முழுவதையும் பாதுகாக்கும். அதுபோல இறைவன் பாதுகாக்கின்றார். ஏழாவதாக இறைவன் கவசமாக இருக்கின்றார். கவசம் சிறியது, அது அருகிலிருந்து வரக்கூடிய தாக்குதல்களிடமிருந்து போர் புரிபவரை பாதுகாக்கிறது. அதுபோல இறைவன் பக்கத்திலிருந்து வரும் ஆபத்துக்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கின்றார். எனவேதான் இன்றைய பல்லவியிலே ஜெபிக்கிறோம், என் இறைவா, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே என்று. இறைவன் நம் நம்பிக்கை. இதுவே நமக்கு இன்று வழங்கப்படுகிற எதிர்நோக்கின் செய்தி. ஜெபம். ஆண்டவராகிய இறைவா, ஆபத்துக்களும் தொல்லைகளும் தாக்குகின்ற பொழுது நீரே எங்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் நிழலாகவும் இருந்து பாதுகாப்பதை உணர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. ஆமென்.